இந்த ஜூஸ் எல்லாம் குடித்தாவா நம்ம வெயிட் லாஸ் ஆக போகிறோம் அப்படின்னு தாங்க நானும் நினச்சேன். ஆனால் நான் ஒரு 2 டைம் தாங்க குடித்தேன், எனக்கு நல்லாவே ரிசல்ட் இருந்தது. 2 டைம்லேயும் உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிருமா அப்படின்னா இல்லை. எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டொமக்லாம் ஒரு மாதிரி எம்டியாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது இந்த ஃபீலிங்ஸ், சூப்பராக இருந்ததுங்க இந்த ஜூஸ். சரி ஓகே, இந்த ஜூஸ் வந்துட்டு இதெல்லாம் குடித்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணி என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இருந்துடாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபுட்டு தானே, ஃபுட் மாதிரி தானே, நம்ம சாப்பிட்றது தானே. கண்டதையும் நம்ம வந்துட்டு வெயிட் லாஸ் ட்ரிங்க் அது இதுன்னு நம்ம வந்துட்டு பே பண்ணி வாங்குறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக கூட நம்ம ட்ரை பண்ணலாம். இது நல்லாவே தொப்பை குறையுங்க, வெயிட் லாஸுமே பண்ணும். இந்த ஊளை சதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இடுப்பு சுற்றின சதைகள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். வெறும் ஜூஸ் மட்டும் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம வாக்கிங் ப்ளஸ் வந்துட்டு ஒர்க் அவுட் ஏதோ ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 30 மினிட்ஸ் வாக்கிங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம டெய்லியுமே ரெகுலராக பண்ணணும். இந்த ஜூஸ் வந்துட்டு யாரெல்லாம் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்க, அப்புறமா பார்த்தீங்கன்னா கோல்டு அதிகமாக இருக்கிற டைமில் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. சரி ஓகே, இது எப்படி பார்க்கலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம், 300 இல்லைனா 350 கிராம் அளவுள்ள வெண்பூசணி நான் எடுத்துட்டேன். தோல் நீக்கிட்டேன். அதோட விதையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. விதையெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது. அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக நான் அரிஞ்சு வந்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட்ஸ் இல்லாத மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா சீட்ஸ் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நமக்கு அது நல்லா இருக்காது. இதை விட சின்னதாக வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் உங்கள் கன்வீனியன்ட் தான். பெப்பர் வேணாலும் போட்டு கூட குடிக்கலாம். ஆனால் நான் எதுவுமே போடலைங்க. வெறும் வெண்பூசணி கட் பண்ணியாச்சு. வெண்பூசணி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு அடி அடித்து எடுத்துக்காச்சு, அவ்வளோதான். இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் குடிச்சா நல்லா தொப்பை வந்து லாஸ் ஆகும். கண்டிப்பாக இது வந்துட்டு கண் கூட பார்க்கக்கூடிய விஷயங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி ரெகுலராக குடிக்கக்கூடாதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிங்க. வாரத்தில் ஒரு 3 டைம் இல்லை 2 டைம் அந்த மாதிரி வந்து குடிங்க. ஓகே, இப்போ மிக்சியில் போட்டு எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம வடிகட்டி வச்சு நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 100 ml water வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 பேர்த்துக்குங்கும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து 300 கிராம் வந்துட்டு அளவுள்ள வெண்பூசணி வந்து ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் இந்த ஜூஸ் வந்துட்டு குடிங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் கிளைமேட் பார்த்து குடிங்க. குழந்தைங்களுக்குலாம் இப்போதைக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் கொடுக்கலாம், ஆனால் அவங்களுக்கு கோல்டு பிடிக்கும்ல, சளி பிடிக்கும்ல, அதனால் கொடுக்க வேண்டாம். நீங்கள் நல்லா குடிச்சு நல்லா வெயிட் லாஸ் வந்துட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும், வெயிட் லாஸ் பண்ண முடியும். நம்மளாலையும், நம்மளை நாம் தான் நம்பி ஆகணும். ஸோ அவ்வளோதான், ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் குடிச்சிடலாம். இன்றைக்கி மேல் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெப்பர் இல்லைன்னா கொஞ்சம் சால்ட்டு ஏதோ ஆட் பண்ணி கூட நீங்கள் குடிக்கலாம். ஆனால் நான் வெறுமனையாக தான் குடித்தேன். அவ்வளோதான், ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் வந்துட்டு சொல்கிறேன். இதை விட முள்ளங்கி ஜூஸ்னு ஒரு ஜூஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த ஜூஸுமே சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த 2 ஜூஸுமே ரொம்ப சூப்பர் பெஸ்ட்டு. Thank you. எதனா கமெண்ட் பண்ணுங்கள்.